அறிவு ஜீவி சார். அவரை கூட ஒரு தலைவரை காட்டுங்க பார்ப்போம். காட்டு என்ன சொன்னாரு? உங்க அம்மா வீடு எனக்கு சௌரியமா தான் இருந்துச்சு. இன்றைக்கு சொல்லுகிறேன், கலைஞரை போல ஒரு அறிவாளி, எழுத்தாளர், பேச்சாளர், சிந்தனையாளர், ஆற்றலாளர், நாடக நடிகர், திரைப்பட ஆசிரியர், வசனகர்த்தா, ஆட்சியாளர் ஒரு ஆள் அடையாளம் காட்டு சார். காட்ட முடியுமா? இன்றைக்கு தளபதியின் பிறந்த நாள் விழா 72வது ஆண்டு கொண்டாடுகிறோம். 72வது வயதை தொட்ட எங்கள் தலைவனே, 172 வயதுக்கு மேல் நீ வாழ வேண்டும், பெரியாரின் கொள்கையை கட்டி காக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். கலைஞருக்கு 78வது பிறந்த நாள் விழா செய்தியை விரைந்து முடிக்க விரும்புகிறேன். 78வது பிறந்த நாள் விழா அன்பு தலைவர் கலைஞருக்கு. சட்டக்கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் நாங்கள், என்னோடு படித்த தம்பி எதிரே அமர்ந்திருக்கிறார் வழக்கறிஞர். அன்னைக்கு கோபாலபுரம் போகிறோம் தலைவருக்கு வாழ்த்து சொன்ன 10-15 பேரோடு உதவியாளர் சண்முகநாதன் உட்கார்ந்து சொன்னார், விவரம் தெரியாம காலேஜில் வந்திருக்கீங்களே, தலைவர் கோபாலபுரத்திலிருந்து பெரியார் நினைவிடம் போகணும், அண்ணா நினைவிடம் போகணும், அப்புறம் அறிவாலயம் வருவாங்க, நீங்க அறிவாலயத்தை பார்க்கலாம், நீங்கள் அறிவாலயம் போகணுங்கிறார். பார்க்க முடியல எங்கள் ஆனந்தம். தலைவர் காரிலே போவதை பார்த்துவிட்டு அறிவாலயம் வருகிறோம். அறிவாலயத்திற்கு வந்தால் நேரடியாக தலைவர் பார்க்க முடியாது. இப்போது கூட 72வது பிறந்த நாள் விழாவில் 4.5 மணி நேரம் நின்று தொண்டர்களை சந்தித்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர்.